அதே மனைவி வந்து நம்மளை தனிமைப்படுத்துது. அவங்க அப்பாட்ட இருந்து, அவங்க அம்மாட்ட இருந்து, உங்க அக்கா வரக்கூடாது, அவன் அங்கே வரான், இவன் அங்கே வரான்.
சரி
இன்னொன்னுங்க, அவங்க வீட்டில் சொந்தக்காரன் வந்தா கோழி அடிக்கிறான், நம்ம வீட்டில் சொந்தக்காரன் நம்மளை போட்டு அடிக்கிறான்.
சரி.
ஏன் வராங்க, எதுக்கு வராங்க? அவங்களாம் 3 ரூபா டிக்கெட் எடுத்து முக்குல அனுப்பி விடு. அப்படி
ஆமா, இதுல இருந்தே பொம்பளை பிள்ளைய பாசம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொம்பளை பிள்ளைய பெத்தவன் கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருப்பான். கடவுளம் வேண்டினால் ஆண் குழந்தை பிறக்கும். ஆனா கடவுளே வேண்டும் என்று சொன்னால் தாங்க எங்கள் பெண் குழந்தைகள் பிறக்கும். ஆம்பளை பிள்ளை கழட்டி விட்டுட்டு போயிரும். பொம்பளை பிள்ளை கெத்தா இருக்கும் தெரியுமா? ஏங்க சமையல் கஷ்டம் கஷ்டம் சொல்றீங்களா? இந்த கொரோனா காலத்துல எல்லாரும் ஒரு ரிங்டோன் கேட்டிருப்போம். இந்த முழு நாடும் கொரோனா வைரஸ் அல்லது கோவிட்-19 போராடுகிறது. அதே டயலாக்க பொண்டாட்டி வைக்கிற சமையலோட ஒப்பிடலாம். சொல்லட்டுமா? இந்த முழு நாடும் கொரோனா வைரஸ் அல்லது கோவிட்-19 போராடுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்க நோயுடன் போராட வேண்டும், மனைவி வைக்கும் பிரியாணியுடன் அல்ல. பிரியாணி செய்ய தேவையான பூண்டு, வெங்காயம், இஞ்சி போன்றவற்றை உங்கள் மனைவிக்கு உரித்துக் கொடுங்கள். பிரியாணி நன்றாக இல்லாவிட்டாலும் ஆஹா ஓஹோ என புகழ்ந்து தள்ளுங்கள். இந்த நாள் பிரியாணியை வெற்றி கொள்ளும் உங்கள் மனைவி உங்களை ஆஹா ஓஹோ என புகழ்ந்து தள்ளுவார். நன்றி, வணக்கம் போட்டு முடிச்சிருக்கிறான். பாத்தியா?
பேசிக்கிட்டு இருக்கும்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணால் என்ன செய்யறது?
அதெல்லாம் மதுரை முத்துட்டு தான் கேட்கணும்.
இங்கே இருங்க, நீங்கள் ரொம்ப பெருமையாக யதார்த்தத்தை தான் நாங்கள் பேசுவோம். பட்டிமன்றத்தில் ரொம்ப பொய்யாலாம் பேச மாட்டோம்.
சரிங்க, சொல்லுங்க சார்.
நீங்கள் ஒரு 2 தோசை சுடுறதுக்கு என்ன சோம்பேறித்தனம்?
என்ன?
ஏம்மா தோசை ஒரு நல்லா நைஸாக சுட்டுவாமான்னா கும்பலாக வந்து வைக்கிது. என்னடி அப்படித்தான் வருது. பணியாரம் ஒன்று செய்ய சொன்னா, ஆனால் ஆம்பளை பாருங்க, வெறும் மேலோட வேர்க்க வேர்க்க ஹைவேஸ் ரோட்டில் 8க்கு 2 கல், கொஞ்சம் தள்ளிக்குமா கல் அங்கே வரைக்கும் இருக்கும். 8க்கு 2 இவ்வளோ ஒரு கல்லில் மாவை ஊற்றி ஃபேமிலி தோசைன்னு சொல்லி ஒரே தோசை தார்பாய் மாதிரி சுற்றிக்கிட்டு வரான். ஒரு தோசையை 35 பேர் சாப்பிட்றான். தோசை பிய்யாம வருது. அவ்வளோ தோசை. திடீர்னு ஒரு லாரியில் இறங்கி வேனில் இறங்கி வருவேன். என்ன 15 ஊத்தாப்பம் 8 ஆம்லேட் அப்படின்னா கச்சர சர சர சரன்னு போட்டுவேன். வேர்க்கு வேர்க்கு. திடீர்னு ஒருத்தன் உள்ள இருந்தேனே ஆம்லேட்ல உப்பு கம்மியா இருக்கு அப்படின்னா, அப்படி உப்பு கம்மியா இருக்கா?
ஆம்லேட் இப்படி
ஏன்னா என்னென்ன மிளகு போடாம விட்டுட்டீங்க, என்னப்பா சொல்றீங்க? அவனே ப்ராடக்ட் பண்றான்.
சரி எப்பா, பாத்தியா? இதான் ஹோட்டல் சாப்பாடுங்கிறதுங்க. ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா கொரோனா வராம என்ன பண்ணும்? அங்க காசு கொடுத்தாதான் சாப்பாடு. ஆனா வீட்டுல ரெண்டு அடி கொடுத்தாலும் நாங்க சாப்பாடு ஒழுங்கா போடுறோமா இல்லையா?
அது அடியை கூட கொடுத்துடலாம். அவன் சாப்பிட்டுட்டு ஆம்புலன்ஸ்ல போய்கிட்டு இருக்கான்.
நடுவர்களே, பொண்டாட்டிய பாராட்டினா டேக் it easy. ஆமாங்க, பொண்டாட்டி பிரச்சனை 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 நினைக்கிறவங்களுக்கு தான் திருமண வாழ்க்கை கஷ்டம். லேசா பாராட்டுங்க, முடிஞ்சு போச்சு. எப்படி பாராட்டணும் தெரியுமா? செல்லம் நடந்தா நயன்தாரா மாதிரி இருக்க.
என்ன பாரு, என்ன என்ன மைக்கில் என்னன்னு பாருங்க, ஏதோ சவுண்ட் வந்துச்சு.
நான் தான் சார்.
நீதானே முந்தானது சூர்யா படத்தில் நடிக்க போச்சுங்க, அதுல இருந்து இப்படி ஒரு வியாதி ஆயிடுச்சுங்க. எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் நடந்தா நாங்க அதுக்கு வந்திருக்கோம். அப்புறம் நீங்க சிரிக்க வைக்க நாங்க சிரிக்கணும்.
வரும் பாருங்க சார், நடந்தா நயன்தாரா மாதிரி இருக்க, சிரிச்சா
அது சொல்லு.
எப்படி ஆயிடுச்சு வர எங்க பொழப்பு. நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம்ங்க.
சிரிச்சா ஸ்நேகா மாதிரி இருக்கிற, அசஞ்சா அனுஷ்கா மாதிரி இருக்க.
ம் ம் படுத்தா பாவனமா இருக்க, குனிஞ்சா கூசு, இப்படியா?
பாராட்டணும் நடுவர்களே, பாராட்டினா குடும்பத்துல பிரச்சனையே இல்ல.
ம் ம்
இப்ப பொண்டாட்டி பேரு பஞ்சவர்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
திருமணமான ஆண்கள் மட்டும் கை தூங்க பார்க்கலாம்.
ஆமா, உங்களுக்கு கை தூக்கி கை தூக்கி அந்த மனுஷன் கை வலிச்சு போயிரும் போல. ம்
என்ன ஒருத்தருமே கை தூக்க முடியும். இந்த தாத்தா
அவர் தான் ஏன் திருமணம் ஆனம்னு நினைச்சு உட்காந்துருக்காரு. அதாவது
வியாபாரிகள் சங்க தலைவரே கை தூக்கலையே.
ஆமா, அவர் எப்படி தூக்குவாரு? ஒய்ப்பு அடிச்சார்ல கை வீங்கி போய் கிடக்காருல. ம் ம் ம்
உங்களுக்கு பேமெண்ட் கட் ஆகும் போது. திருமணமான ஆண்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கறேன், டிப்ஸ், ஒரு டிப்ஸ் சொல்லி தரேங்க. தயவு செய்து பொண்டாட்டி பேரை கொஞ்சம் ரொமான்ஸா கூப்பிடணும்.
எப்படி?
இப்ப பொண்டாட்டி பேரு பஞ்சவர்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடியே பஞ்சவர்ணம் அப்படி கூப்பிடக்கூடாது.
ம் ஆமா, ஏத்தூர்ல இருந்து 7 பேர் வந்துருவாளுங்க.
எப்படி கூப்பிடணும்?
என்னங்க கூப்பிட்டீங்களான்னு.
ஏன் கொஞ்சம் லேட்டா வராங்க?
ம் ம் ஆ அடிபத்திருந்தா
அடி வயித்துல இருந்து ஃபீல் பண்ணி லவ் பண்ணி
என்ன இத்தனை பண்ணி வருது? ம் நான் வந்து கருப்பு பண்ணி வெள்ளை பண்ணி கேள்விப்படுங்க. இவங்க லவ் பண்ணி ஃபீல் பண்ணி ரொமான்ஸ் பண்ணி பண்ணி உரம் கடிச்சு வச்சுட்டு போகுது.
கடைசி உங்களுக்கெல்லாம் சிங்கிள்ஸ் தான், முரட்டு சிங்கிளா தான் இருக்க போறீங்க. பட் குழந்தை மட்டும் 3.
ம் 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 ஆ ஆ
நடுவர்களே ஃபீல் பண்ணி லவ் பண்ணி காதல் பண்ணி பஞ்சவர்ணம் அப்படின்னு கூப்பிடக்கூடாது.
ஆ
பஞ்சு அடியே பஞ்ச்.
மழை காலத்தில் நனைஞ்சு போய் தொப்ப தொப்பன்னு கிடக்க வேண்டியதான். பஞ்சவர்ணம் அழகான இதுல அடிவத்திலிருந்து கூப்பிடணும். ஒரு பொண்டாட்டி பஞ்சவர்ணத்தை உட்கார வச்சு ஒருத்த அடிவத்திலிருந்து கூப்பிடறான்னு வச்சுக்க, என்ன ஆகும்? அடியே பஞ்சவர்ணம் போடா போக்கத்த வலை ஹோட்டல்ல வெளியெடுத்தா முழுங்கிட்டு இருப்பான். சிறு ஹோட்டல்ல சீரழிச்சிருக்காங்க ஒருத்தன். ம்
பெருங்குடல் எப்ப வரும்?
பெலுங்களை பரட்டி போட்டிருக்கான்.
சரி விடுங்க. இப்ப லேட்டஸ்டா வேற பொண்டாட்டி பேர் புஷ்பலதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ஆ ம் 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 இத்தனை பண்ணவங்களையும் வேற கூட்டி போயிருவான்.
புஷ்பலதா அப்படின்னு கூப்பிடக்கூடாது. அந்த பேரை கொஞ்சம் ஷார்ட் பண்ணி கொஞ்சம் எடிட் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணி அப்படிலாம் இல்ல, புஷ்பலதான்னு கூப்பிடாம புசு புஸ்
ம் ம் ஆமாம், 15 பாம்பு வந்து நிற்கும் வீட்டில், சொத்து சொத்துன்னு கொத்திட்டு போயிடும் உங்களை. ம் ம்
சுஸ்மிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுஸ்மிதா அப்படின்னு கூப்பிடக்கூடாது.
ம்
சுசு சுசு மலுலுலுலுலு
எதுக்கு நாயும் சேர்த்து கூப்பிடுறீங்க? சுஷ்மிதா முடிஞ்சு.
கொஞ்சிருது சார் அது.
ம் ம்
அப்படி அப்பப்ப பொண்டாட்டியே கொஞ்சிக்கணும். எப்படி தெரியுமா? அன்னைக்கே சொன்னான், தேக்கு மரம் உடலை தந்தது,
அப்ப பாக்கு மரம் என்ன பாவடை தந்ததா? என்னங்க ஒரு நகைச்சுவைன்னு ஒரு அளவு வேணாமா?
சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது.
ம் நல்ல வேலைக்கு அந்த பக்கம் கேட்கலையே, பொண்ணு நேரத்தை தான். என்ன மானல்லவோ கண்கள் தந்தது, மயில் அல்லவோ சாயல் தந்தது, தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது.
ஆஹா சிலை.
அப்பா மைக்கு மாத்தினே இங்கிட்டு வானே கொண்டு வானே. என்ன முதல்ல கட்டாம கொண்டு வானே. ஆ அப்படியா?
ஹலோ ஹலோ, எப்பா நடுவர் பாடையில பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம இந்த அம்மா தான் மூங்கில் ஊச்சிருந்தது.
அப்பா
ஏய் அது கொந்தளிச்சுட்டாங்க பாருங்க. எனக்குன்னு ஒரு 7 பேர் ஓரமா.
பாடும் பொழுது பார்க்க நடுவர் பாடி இப்பதான் பார்த்திருப்பீங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்கப்பா நடுவருக்காக.
ஆ
ஆமா, மகிழ்ச்சிங்கிறது வந்துச்சா இல்லையா நடுவர்களே?
ஒரு தடவை என்னைய முதமா ஒரு மேடையில் பாடி காட்ட சொன்னார். அப்படி காமிச்சேன்.
அப்பா இந்த ஜோக்கெல்லாம் உங்களதான் கிடைக்கும்.
ஆ
பட் ஆனா நடுவர் அவர்களே, திருமணம் வந்த உடனே ஒரு ஆண்களுக்கு ஒரு கெத்து வந்துரும் தெரியுமா?
எப்படி
ஆமாங்க. இப்ப பைக் எடுத்துட்டு துப்பு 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 துப்புன்னு போறீங்க.
இப்படி ஒரு பைக்கு அகில இந்தியாவில் நான் பார்த்தே இல்லை. துப்பு துப்பு துப்புன்னு நான் எங்க பைக்கு போக பார்த்துருக்கீங்களா? பெரிய துப்பு கட்ட பைக்கா இருக்கும் போல.
சரி,
ம்
எச்சிக்கல குடும்பம், துப்பு கிட்ட ஃபேமிலி எல்லாம் வந்துருச்சு.
ஆமா.
பைக் எடுத்துட்டு வேகமா போறீங்க.
ஆ
ஆர்சி புக் இல்ல, இன்சூரன்ஸ் இல்ல, எதுவுமே இல்ல. டிராபிக் போலீஸ் உங்களை நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, யோ எங்க ஆர்சி புக் எதுவுமே இல்லைன்னா நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உங்களை உட்கார வச்சிருவாங்க.
ம்
ஆனா இதுவே ஆர்சி புக் இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லாட்டினா கூட பின்னாடி ஒய்ஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லேடிஸ் இருக்காங்க போட்டும் போட்டும், லேடிஸ் இருக்காங்க போட்டும் போட்டுன்னு விட்டுருவாங்க. பொண்டாட்டி இருந்தா தாங்க அந்த இடத்துல புருஷனுக்கே கெத்து. உங்க மரியாதையை கூட அந்த இடத்துல நாங்க காப்பாத்துறோம்.
ம் ம் அது கிடையாதுங்க. எதுக்கு ஒய்ப்பு இருக்கும்போது போட்டும் போட்டும் சொல்றாருன்னா அவரே பார்க்குறாரு, அவனே ஒரு பிரச்சனையோட போய்கிட்டு இருக்கான். போடா போடா சனியை முடிச்ச போய் தோடாங்கிட்டு கண்ணு முழுக்க முழிக்காரா போடா.
ஏன் உங்களுக்கு பிரச்சனையா தெரியும்?
ஒரு தடவை ரிவர்ஸ்ல போயிருக்கான்.
ஏங்க நீங்க சொந்த கால்ல நிக்கணும்னா கூட பெண்கள் பந்தக்கால் போட்டு வந்தாதாங்க புருஷனுக்கு மரியாதை.
ஆமா. ம்
நாங்க பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு வந்து அப்படி வந்து விளக்கு ஏத்துனா தான் உங்களுக்கு பெருமை.
ம் அட எருமை. அப்புறம் அவ்வளோ நாளுங்க இருட்டில் உட்காந்தான் விளக்கேத்தல அந்த காலம்.
ஏங்க நாங்க
இப்போ சுவிட்சை போட்டால் படபட லைட் எரிஞ்சிட்டு போகுது.
சார் நாங்க வந்து அப்படி சொக்குன்னு விளக்கு ஏத்துனா தான்
டொக்குன்னு ஒரு விளக்கு நான் பார்த்தே இல்லைங்க. ஆனால் இவங்க இப்போ வசனத்தில் பூரா துப்பு துப்பு துப்புன்னு போறது, டொக்குன்னு விளக்கு ஏற்றிருக்காயா. இந்த தீப்பெட்டி எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்க வந்து அப்படி விளக்கு ஏத்துனா தான் உங்க வீட்டுக்கே அம்சம் கொடுக்குறோம்.
ஏம்மா நீங்க விளக்கேத்தி வந்து அம்சம் கொடுக்குறீங்க.
ஆமா,
ஆம்பளை அந்த விளக்கை அணைச்சி அம்சம் கொடுக்குறான், அவ்வளோதான். அவன் அவன் ஒன்று ஒன்று ஒரு ஒரு.
என்ன இப்படி வெறித்தனமா கைத்துடுறாரு?
ஆமா அவருக்கெல்லாம் 3 இல்லை. ம்
சரிங்க சார். சரி, கல்யாணம் முடிந்தாலே ஒரு சந்தோஷம் தான். ஆனா தைரியசாலி யாரு, ஆண்களா பெண்களா? அதை சொல்லுங்க பாக்கலாம்.
சொல்லுங்க.
இருக்கிறதுல தைரியசாலி யாருங்க? சும்மா ஆண்கள்னு பலாத்த கூடாதுங்க. உடல் பலம் வேணா ஆண்களுக்கு அதிகமா இருக்கலாம், ஆனா மனபலம் பெண்களுக்கு தான் அதிகமா இருக்கும். தைரியசாலி நாங்க தான். ஆமா, போய் போய் நீ மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். தைரியசாலி எதுக்கு நாங்க பெண்கள் நாங்கன்னு சொல்றோம் தெரியுமா? ஒரு பொண்ணை பொண்ணு பார்க்க வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பேர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறீங்க?
ஒரு 4-5 பேர் வருவோம்.
4-5 பேர். நிச்சயம் பண்ண எத்தனை?
அவன் பொண்ணு பார்க்க வரல, அதெல்லாம் ஒரு பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க. கனியெல்லாம் ஒரு வாரமா இருந்து பார்த்துருக்காங்க, எங்க இருக்குன்னே தெரியல. ஒருத்தன் டார்ச் லைட் இருந்திருக்கான், ஒருத்தன் அறிக்கை லைட் திட்டு வந்திருக்கான்.
நடுவர் அவர்களே, எங்கள் அணியை நீங்கள் அதிகமாக சாடுகிறீர்கள்.
ஆமா, திடீர்னு வீச்சுன்னு ஒரு சத்தம். என்னன்னா அங்கே படுத்து கிடந்திருக்கு, வீச்சிருக்காங்க அம்மி குழவி நினைச்சு.
எங்கள் அணியை அதிகமாக சாடுகிறீர்கள்.
எங்க ஏற்கனவே சாட்டி போய் தானே கிடக்கு. இப்ப நீங்க லைட் ஆஃப் பண்ணி வச்சுக்க, அவங்க மட்டும் தான் தெரிவாங்க.
சரிங்க, நிச்சயம்.
சிரிச்சாங்கன்னா ஏ அந்த இருக்குடா கனி பல்லு தெரியுதுடா அப்படின்னு.
சரிங்க. நிச்சயம் பண்ண எத்தனை பேர் வந்து நிச்சயம் பண்ணிட்டு போறாங்கங்க?
ஒரு 6-7 பேர்,
கல்யாணம் எத்தனை பேர் முன்னிலையில கல்யாணம் பண்றாங்க?
1500 பேர்.
நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு பொண்ணு பொண்ணு பார்க்க வரும்போது 4 பேர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறாங்க. 40 பேர் முன்னிலை நிச்சயம் பண்றாங்க. 4000 பேர் முன்னிலையில கல்யாணம் பண்றாங்க. ஆனா பெண்கள் நாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு தனியா கெத்தா சோலோவா சிங்கிளா வர பெண்கள் நாங்க தாங்க தைரியசாலி.
பெரிய அதுக்கு ஒரு 7 பேர் இருக்கீங்களே.
அம்மா அப்பெல்லாம் சொல்லுது.
அல்லது அங்க கில்லுது, சும்மா இரு. ஏமா நீங்க சிங்கிளா வீட்டுக்கு வரீங்க, உங்களை டபுள் ஆக்குறது யாரு? அமைதி அமைதி. அதாவது கணவன் மனைவி வந்து குடும்பத்தில் பகுதியாக பிரிச்சு கொள்ள வேண்டும்.
ஆஹா ஆமாங்க. அந்த குழந்தை செல்வம் கூட எப்ப கிடைக்கும்?
எப்ப கிடைக்கும்?
திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தத்துக்கு பின்னாடி தானங்க குழந்தை பிறக்குது.
ம் ம்
குழந்தை பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளவு பண கஷ்டம் இருக்கட்டுமே, மன கஷ்டம் இருக்கட்டுமே, அந்த குழந்தை ஓடி வந்து அம்மா அப்படின்னு கூப்பிடும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் பஞ்சு பஞ்சா பறந்து போயிருமே. அதெல்லாம் ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன குழந்தை, என் பையனுங்க ஆன்லைன் கிளாஸ் பாக்குறேன் ஆன்லைன் கிளாஸ் பாக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ கொரோனா டயத்துல இப்படி போனை தள்ளி வச்சு பார்த்துட்டு இருந்தான்.
ம்
பக்கத்துல போய் சொன்னேன், டே எரும மாடு, போனை பக்கத்துல வச்சு பார்த்தா மிஸ் என்ன சொல்றாங்கன்னு புரியும் அப்படிங்கிறேன். போமா உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, நானும் மிஸ்ஸும் சமூக இடைவெளி விட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறான். அந்த குழந்தை பேசுறத ஆமா அறிவாளி.
உங்களை மாதிரியே நகைச்சுவையா பேசியிருக்கான். வரட்டு நகைச்சுவையா.
அந்த குழந்தை பேசுறது கூட ரசித்தால் கூட திருமண வாழ்க்கைங்கிறது கஷ்டம் கிடையாதுங்க.
ம்
மனைவி அப்படிங்கிற ஒற்றை சொல்லுக்கு எத்தனை பேர் இருக்கு தெரியுமா?
ம் ஆ ஆமாம்.
எத்தனை பேர் இருக்கு தெரியுமா? 62 பெயர்கள் இருக்குங்க.
எப்படி
மனைவி அப்படிங்கிற ஒற்றை பேருக்கு துணைவி, கடகி, கண்ணாட்டி, கற்பா, காந்தை, வீட்டுக்காரி, கிருகம், கிளத்தி, குடும்பினி, பெருமாட்டி, பாரியாள், பொருளாள், இல்லத்தரசி, மணியொரு மகள், வதுகை, வாழ்க்கை, வேட்டாள், விருந்தனை, உள்ளி, சாணி, சீமாட்டி, சூரியை, சையோகை, தம்பிராட்டி, தம்மை, தலைமகள், தாட்டி, தாரம், மனைவி, நாச்சி, மணவாளி, மணவாட்டி, தலைவி, அன்பி, இயமானி, நாயகி, பெண்டாட்டி, மணவாட்டி, மனை கிளத்தி, ஊழ்துணை, வது, விருத்தனை, இல், காந்தை, பாரியை, மகடு, குழி, வல்லபி, வனித்தை, வீட்டால், ஆயந்தி, ஊடை, 62 பெயர்கள் தமிழன் மனைவிங்கிற ஒற்றை சொல்லுக்கு வைத்தான் என்று சொன்னால், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன்.
அந்த ரிசீவரை நேரம் வைங்க.
ஒரு ராணுவ வீரன் வந்து, ராணுவ வீரன் கடும் குளிரில கஷ்டப்படுறான். டெய்லி போய் 100 ரூபாய் 100 ரூபாய் ஏடிஎம்ல போய் எடுத்தான். ஏடிஎம்ல போய் எடுக்கும்பொழுது செக்யூரிட்டி மேன் கேட்டாராம், எதுக்குப்பா மொத்தமா போய் எடுத்துக்கிட்டா ஓகே தானே, எதுக்கு 100 100 ரூபாய் டெய்லி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த ராணுவ வீரன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இல்லைங்க, இந்த இணைப்பு வந்து இந்த வங்கி கணக்கு என்னுடைய மனைவியோட வங்கி கணக்கோட இணைப்புல இருக்கு. நான் ஒவ்வொரு நாளும் 100 ரூபாய் எடுக்கும் பொழுது நான் உயிரோடு இருக்கிறேன் என்பதை என் மனைவி அறிந்து கொள்வாள் என்று கணவன் கண்ணீரோடு சொன்னான். பாத்தீங்கன்னா இதுதான் திருமண பந்தம் என்று சொல்லி, தயவு செய்து குழந்தைய பெண்களை வந்து தங்கம் வாங்கி கொடுத்தா தான் நாங்க தூக்கி கொண்டாடுவோம்னு நினைக்காதீங்க. எங்களை கடைசி வரைக்கும் தங்கமா பாத்துக்கிட்டாலே போதும், உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவோம். ஒரு பெண் மகளுக்கு குழந்தை பெற்று கொடுத்தால் தான் அவன் ஆண்மகன் அப்படிங்கிறது இல்லைங்க. கடைசி வரைக்கும் ஒரு மனைவியை குழந்தையாக பார்த்து கொண்டாலே அவன் பெரிய ஆண்மகன் தான் என்று சொல்லி, எந்த வகையில் பார்த்தாலும் மகிழ்ச்சிங்கிறது திருமணத்துக்கு பின்புதான் நிலையான மகிழ்ச்சி என்று சொல்லி வாய்ப்பளித்த கோட்டையூர் மக்களை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
என்னங்களா? ரொம்ப.